Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்துட்டு நம்ம திருவண்ணாமலை கோயிலுக்கு தாங்க போயிருக்கோம். ஸோ வாங்க கோயில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு பார்க்குறீங்கன்னா நீங்களும் வந்துட்டு எங்களோட சேர்ந்து வந்துட்டு பாருங்கள். நாங்களும் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு போயிருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நாங்கள் முன்னத்து நாள் நைட்டே வந்துட்டு கிளம்பிட்டோம். ஒரு நைன் தேர்ட்டிக்கு கிளம்பினோம். ஆனால் மார்னிங் வந்துட்டு நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டி அப்படி தான் வந்துட்டு கோயில்கிட்டே நாங்கள் போனோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா தெரியும். ஸோ முன்னாடி வந்துட்டு ஒரு மலை தெரியுது பாருங்க கோபுரத்தோட. ஸோ அதான் வந்துட்டு நம்ம திருவண்ணாமலையோட கோவிலோட கோபுரம். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு கோபுரம் தெரியுது. கோவில் சுற்றி வந்துட்டு இதே போல் நாலு கோபுரம் இருக்குங்க. ஸோ பாருங்க, அண்ணாந்து பார்த்தோம்னா வந்துட்டு அவ்வளோ அழகா இருக்கு கோவிலோட கோபுரமே. ஸோ உள்ளுக்குள்ள வந்துட்டு போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க நம்மளும் வந்துட்டு அப்படியே போய் பார்ப்போம் கோவிலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கனால வண்டியே பார்க் பண்ண முடியலைங்க, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ ரஷ்ஷும் இருந்துச்சு. இருந்தாலும் கோவிலவே நாங்கள் சுத்து சுத்துன்னு சுத்திட்டு கடைசியில ஒரு வழியா எங்கேயோ ஒரு பக்கம் பார்க் பண்ணிட்டோம். ரீசெண்டாக நம்ம நியூஸ்ல பார்த்தோம்ல, மண் சரிவு ஏற்பட்டு ஒரு வீடு போச்சுன்னு. ஸோ அந்த இடம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதாங்க நம்ம போற அந்த கோபுரத்தோட வழி, ஃபர்ஸ்ட் மெயின் வழி. அங்க நாங்க ரீச் ஆகுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து அந்த லைன்ல இருந்து வர்றதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆச்சுங்க அதுக்குள்ள என்ட்ரு ஆகுறதுக்கே. பாத்தீங்களா நம்ம உள்ள என்ட்ரு ஆகுற கோபுரம் எங்க இருக்குன்னு லைன் எங்க இருக்குன்னு பாருங்க, பின்னாடி இருக்கு. அங்கிருந்து ரீச் ஆக கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. இந்த கோவில்ல ருக்மணின்னு ஒரு யானை இருந்ததுல்ல, அதோட ஜீவ சமாதி பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு கியூட்டா.
எப்படியோ நகர்ந்து ஒன் ஹவருக்கு அப்புறம் அந்த கோபுரம் பக்கத்துல வந்துட்டாங்க. சீட்டு வாங்குறதுக்கு முன்னாடி, என்ட்ரன்ஸ் முன்னாடி. நம்ம கோவிலோட நுழைவாயிலுக்குள்ள பூந்து முன்னாடி போயிட்டோம். எப்படியோ பாருங்க, உள்ள எப்படி அழகா இருக்கு. சுத்தி வரும் உள்ள நிறைய கோபுரம் இருக்கு பாருங்க. இது அந்த சாமி இருக்கிற கோபுரம். ஸோ அதுக்குள்ள இன்னும் உள்ள நல்லா போகணும். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. Okay, bye friends. Thanks for வாட்சிங்.